வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தயிர் சாதமாக உயிர் சாதத்தை பற்றி தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது அமிர்தம் மாதிரி இருக்கிறதுக்கு எப்படி பண்ணுனா அந்த மாதிரி பூலோக அமிர்தமாக தயிர் சாதம் இருக்கும் அப்படிங்கிறது தான். தயிர் சாதம் வந்து எல்லாருமே சாப்பிடலாம். அதாவது பிறந்த குழந்தைகள் முதல் முதியவர்கள், நோயாளிகள் எல்லாருக்கும் ஏற்ற உணவு தயிர் சாதம் ஆகும். இதுன்னு இல்லாமல் தயிர் சாப்பிட்டோம்னா நமக்கு எளிதில் ஜீரணம் ஆகும், மூளை கூர்மையாகும். இதெல்லாம் அந்த தயிர் சாதத்தோட முக்கியமான பயன்கள். அதனால் அந்த தயிர் சாதத்தில் இப்போ நமக்கெல்லாம் கருப்பு திராட்சை, மாதுளை முத்து, இஞ்சி, பச்சை மிளகாய் துண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் துருவல் இதெல்லாம் போட்டு நமக்கு கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் நம்ம செய்யலாம். அப்படி நமக்கு வேண்டாம், நமக்கு நாக்குக்கு ருசியாக மட்டும் போதும் அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குற தயிர் சாதம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நாக்குக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். தயிர் சாதம் செய்யறதுக்கு வடித்த சாதத்தில் 3ல் 1 பங்கை எடுத்து மிக்சியில் போட்டு தேவையான தயிர் நம்ம விட்டு லேசாக சுற்றுனா நல்லா மசிஞ்சிடும். மீதம் இருக்கிற சாதத்தோட இந்த மிக்சியில் அரைச்ச சாதத்தையும் சேர்த்து பிசைஞ்சு வேணுங்கிற அளவு இன்னும் நல்லா தாராளமாக தயிரை ஊற்றி நம்ம உப்பும் கலந்து நல்லா கலந்துட்டோம்னா அது பிரமாதமாக இருக்கும் இந்த தயிர் சாதம். அதாவது சாதம் முக்கால் பதமே வெந்து இருந்தாலும் மிக்சியில் அடித்து செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதாரணமாக யார் வேணாலும் இந்த தயிர் சாதம் செய்யலாம். திடீர்னு நமக்கு வேற எதுவும் காயும் இல்லை அப்படிங்கிறப்ப தயிர் மட்டும் தான் நமக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த தயிர் சாதத்தை செஞ்சு அதில் ஒரு தாளிப்பை கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு மாவடுவோ இல்லை மேலே மோர் மிளகாயோ இல்லை ஊறுகாயோ எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நீங்கள் இது மாதிரி தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவை ரொம்ப ரொம்ப அலாதியாக இருக்கும். நாவில் நல்லா எப்பவும் நிற்கிற மாதிரி இருக்கும். நன்றி.